Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சாலியா சீட்ஸை வச்சு சூப்பரான ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
இந்த சீடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. P C O D, P C O S problem இருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு, ஹார்மோனல் இன்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சீடு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி இந்த சீடை வச்சு சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ முதலேருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாவை நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். இப்போ மஞ்சள் தூள் இந்த கோதுமை ரெண்டையும் வந்து நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இது கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அப்போ தான் கட்டிப்படாது. அதுக்கப்புறமா இன்னொரு கப் பால் வந்து ஊற்றிக்கோங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நான் காய்ச்சாத பால் தான் ஊற்றிருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போது இதை வந்து திரும்பவும் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். ஏன்னா நம்ம வந்து இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து இது திக்காகி வரும். இப்போ அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாலியா சீட். சாலியா சீடை வந்து ஹலீம் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணியில் ஊற விட்டுருங்க. சாலியா சீட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். எள்ளு மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இதை முறைப்படி எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புனீங்கன்னா எனக்கு கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஐம்பது கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு தனி ரெசிப்பியாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த சாலியா சீடை வந்து நம்ம பால் கூட சேர்த்துக்கலாம். பால் வந்து ஒரு கொதி வந்ததும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சாலியா சீடை சேர்த்துட்டு டக்குன்னு வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல தங்கி அப்படியே கெட்டியாயிரும்.
இப்போ இதை இன்னும் ஒரு ஹெல்த்தி ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையும் பாலில் ஊற வச்சு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கொஞ்சம் சுற்றி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட இனிப்புக்காக நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்க வேண்டாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நல்ல உடம்புக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பெண்கள் நீங்களும் வந்து அடிக்கடி இது செஞ்சு குடிக்கலாம். டைம் ஆக ஆக இதோட கன்சிஸ்டன்சி இன்னுமே வந்து உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்லாம், இல்லை சூடாகவும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.